பிரெஞ்சு மொழியில் ஒரே மாதிரியான சொற்கள் எழுத்து வடிவில் வேறு வடிவமாக இருப்பதை நாங்கள் பார்த்து வந்தாலும் பல சொற்கள் எங்களுக்கு குழப்பமாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு droit, droite ரெண்டு இருக்குது. Droit, droite. Droit என்றால் எங்களுடைய உரிமை, droite என்றால் வலது பக்கம். Droit என்றால் எங்களுடைய உரிமை, droite என்றால் வலது பக்கம். C'est mon droit, இது என்னுடைய உரிமை. Je dois tourner à droite என்று சொன்னால் நான் வலது பக்கம் திரும்ப வேண்டும். Tu n'as pas le droit de faire, உனக்கு அதை செய்ய உரிமை இல்லை. Tu ne dois pas tourner à droite, நீ வலது பக்கம் திரும்பக்கூடாது. இரண்டிற்கும் வேறுபாடு இருக்கிறது. Droit, D R O I T, droite, D R O I T E என்று வரும். இன்றிலிருந்து droit, droite இரண்டுக்குமான வேறுபாடை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. வணக்கம்.